கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
ஹரிஓம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் பூஜை அறை அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுக்கலாம். அப்படி ஒரு டாபிக், இன்ட்ரெஸ்டிங் டாபிக். நிறைய பேர் என்னிடம் ஜோதிடம் பார்க்க வந்தவர்களினுடைய இந்த கேள்வி என்னை கேட்காமல் போனதில்லை. என்ன கேள்வி? சார், என்ன செஞ்சால் இன்னும் டெவலப் ஆகலாம்? நல்ல கேள்வியா இல்லையா? ஏற்கனவே நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள், நல்ல விஷயங்கள் என்னென்னமோ செய்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்சதை செய்கிறோம். நாங்கள் இன்னும் ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்பாங்க. ஆரம்ப காலங்களில் நான் ஒரு 25-35 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்க போகும்போது என்கிட்ட கேட்கும்போது நீங்கள் பண்ணுறதையே பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கே தெரியாது. இப்போ 35 வருட அனுபவத்தில் நிறைய பேரை சந்தித்ததில் நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க, நம்ம பூஜை அறை எப்படி இருக்கணும். முதல்ல நம்ம பூஜை அறை, நம்ம ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பூஜா ரூம்னு ஒரு ரூமே கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? நிஜமாவே கிடையாது. 35 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பூஜா ரூம்னு கிடையாது. ஆனால் இன்றைக்கி மனிதனுடைய வாழ்க்கையில் சாமிக்குன்னு ஒரு தனியாக பூஜை ரூம் வைக்கிறான். இந்த பூஜை ரூம் வைக்கும்போது வீடு கட்டும்போதே அந்த தெய்வத்தை நினச்சி தான் அந்த வீட்டை ஆரம்பிக்கிறான். கடைசியில் அந்த தெய்வத்தோட ரூம் எங்கே தெரியுமா போடுறான்? படி ஏறி போகிறோம்ல, அந்த கீழே இருக்கிற கேப்பு அதில் போட்டுறான். இது ராங். பூஜை அறை படிக்கட்டுக்கு அடியில் இருக்கக்கூடாது, பெரிய தப்பு. இந்த மாதிரி பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்கள் நம்ம சொல்லணும். இப்போ நான் அதை பற்றி பேசினேன்னா எபிசோடு எப்படி மாறிடும்னா, பூஜை அறை அமைப்பது எப்படிங்கிற எபிசோடாக போயிடும். நான் இப்போ எபிசோடில் என்ன சொல்ல போகிறேன்னா, பூஜை அறையில் எப்படியெல்லாம் இருக்கணும் அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நம்மளுடைய முன்னோர்கள், அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, நம்ம கூட பிறந்தவங்க யாராவது நம்ம குடும்பத்தில் நிரந்தரமாக பிரிந்திருந்தால், நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும், நிரந்தரமாக பிரிந்திருந்தால் அந்த ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவோம். இன்னும் புரிகிற மாதிரி சொன்னால், நம்மளை விட்டு பிரிஞ்சவங்க அவர்களுடைய படம் பூஜை அறையில் இருக்கப்படாது. சரி சார், அது எங்கே வைக்கிறது அதையும் சொல்லிடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். வடக்கு சுவர், அந்த வடக்கு சுவரில் ஆணி அடித்து அவங்க தெற்கு பார்த்த மாதிரி நம்மளை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அது விளக்கேற்றலாம், பூ வைக்கலாம், அதெல்லாம் வச்சுக்கலாம். சில பேர் வந்து அந்த நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு அந்த பணமெல்லாம் அதில் வச்சுப்பாங்க. அதெல்லாம் வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ தெய்வத்தின் படங்களோடு மனிதர்களோட படத்தை வைக்கக்கூடாது. சார், இந்த ராகவேந்தர் படம், காஞ்சி மகாபெரியவர் படம், கணக்கம்பட்டி ஐயா படம், இதெல்லாம் வந்து நாங்கள் பூஜை ரூமில் வைக்கலாமா? அவர்கள் தெய்வங்கள், மனித உருவத்தில் வந்த தெய்வங்கள், தாராளமாக வச்சுக்கலாம். அதில் எந்த விதமான கான்ட்ரவர்சியும் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் மகான்கள், வைராக்கிய புருஷர்கள். அவர்கள்லாம் வந்து நம்ம வந்து மனிதனாக பிறந்து தெய்வமானவர்கள். அவங்க படம்லாம் வச்சுக்கலாம் பூஜை ரூமில். சரி, ரைட்டு.
பூஜை ரூமில் ஒரு பெரிய குழப்பம் நிறைய பேருக்கு. சார் எப்படி சார் படங்களை வைக்கிறது? இப்படி வரிசையாக வைக்கிறதா, இப்படி மேலே கீழே வைக்கிறதா, யார் படம் மேலே வைக்கிறது, யார் படம் கீழே வைக்கிறது? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையினுடைய தெய்வம் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கலாம். சார் கிழக்க ஒன்றும் பண்ண முடியாது சார், வடக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சோர்ஸ் தான். ஸோ பெரும்பாலும் கிழக்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி தெய்வங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப அது கிழக்கு பார்த்த மாதிரி அப்படிங்கிற அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இப்போ கிழக்கு அப்படின்னா மேற்கு சுவரில் படம் மாட்டி கிழக்க பார்த்த மாதிரி இருக்கணும். இதுதான் ஈஸ்ட்டுன்னு அப்படி இருக்கணும். ஸோ இது முக்கியமான பாயிண்ட். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். இருக்குமா இருக்காதா? ஒரு சிலருக்கு கிருஷ்ணன், ஒரு சிலருக்கு நரசிம்மர், ஒரு சிலருக்கு முருகப்பெருமான், அப்படி ஒவ்வொருத்தருக்கு, ஒரு சிலருக்கு மகாலட்சுமி, இப்படி சொல்லிட்டே இருந்தால் சொல்லிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய படத்தை பிரதானமாக வைக்கலாம். இதில் இன்னொரு குழப்பம் இருக்குது. இவங்க அப்பா இருக்கார், அவருக்கு மகாலட்சுமி பிடிக்கும், அவர் பெருசாக பண்ணி வச்சிருவார். இவருக்கு யாரை பிடிக்கும்? மீனாட்சி அம்மனை பிடிக்கும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அந்த பிரதானமான படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை சுற்றி எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பெரும்பாலும் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய தலைக்கு மேலே இப்படி கையெடுத்து கும்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி கும்பிடுற தெய்வங்கள் மும்மூர்த்திகளை கும்பிடணுங்கிறான். 3 பேரை உலகத்தில் கும்பிடணும். கை இப்படி மேலே தூக்கி கும்பிட்றது 3 பேர். யார் யார் அப்படின்னு கேட்டால் மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகளுடைய கோயில். மும்மூர்த்திகள் யார்? சிவன், பிரம்மா, விஷ்ணு. பிரம்மா படம் நம்ம வைக்க மாட்டோம் பெரும்பாலும். பிரம்மாவுக்கு பூஜை கோயிலே கிடையாதுங்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு தெரியும். சிவன் படமும் பெருமாள் படமும் மேலே வைக்கலாம். அது மற்ற படங்கள்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் ரேஷியோவாக வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், விக்கிரகங்கள் அது அளவு பார்த்து வைக்கணும். அது கொஞ்சம் சாஸ்திர முறைப்படி கணக்கு போட்டு இந்த விக்கிரகங்கள் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு வைக்கணும். விநாயகருடைய விக்கிரகம் தாராளமாக வச்சுக்கலாம், அது தாராளமாக வச்சுக்கலாம். அப்புறம் பூஜை அறைன்னு வச்சாச்சுன்னா கண்டிப்பாக தினமும் நைவேத்தியம் இருந்தே ஆகணும். அது ட்ரை ஃப்ரூட் வச்சாலும் சரி, ஆக்கிற சாப்பாடு வச்சாலும் சரி, இதெல்லாம் வைக்கணும். நைவேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்தது விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அதில் நிறைய குழப்பங்கள். சார் எத்தனை விளக்கு ஏற்றுறது? குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றுறது, இஷ்ட தெய்வத்துக்கு எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ ஏற்றிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் பேசிக்காக 2 விளக்கு இருக்கணும். ஒரு விளக்கு தான் சார் வச்சுருக்கேன், காமாட்சி விளக்கு. தப்பு. 2 விளக்கு இருக்கணும். எப்பயுமே 2 விளக்கு ஏற்றணும். ஒன்று காமாட்சி விளக்கு இருக்கணும், இன்னொரு விளக்கு இருக்கணும். எதுக்கு சார் 2? ஒரு விளக்கு உங்கள் வீட்டுக்கான ஒரு விளக்கு, கிரக தீபம்னு பேர் அதுக்கு, அது கிரக தீபம். இன்னொன்று குலதெய்வத்துக்கு நீங்கள் தனி ஸ்பெஷல் கேர் எடுக்கணும். குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு, அதை வந்து நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி ஊற்றலாம். இதில் என்னென்ன எண்ணெய் ஊற்றுறது அடுத்த கேள்வி. பெரும்பாலும் நல்லெண்ணெய். எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அம்பாள் எங்களை நல்லா வச்சுருக்காங்க. ஒரு அம்மா என்கிட்ட சொல்லுது, ஒரு மகாலட்சுமி சிலை வச்சுருக்கு. அந்த மகாலட்சுமி இந்த அம்மாவுக்கு குழந்தையான். அந்த அம்மா சொல்லுது, 365 நாளும் புது பட்டுப்புடவை சாத்தி தான் அந்த தெய்வத்தை வணங்குறேங்க. சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கு. இப்போ ஏற்கனவே கட்டின புடவையை அந்த அம்மாவுக்கு கட்ட மாட்டேன், புது புடவை 365 நாளும் புது புடவை வச்சு தான் அந்த அம்மாவை வணங்குறேன். சந்தோஷம், வணங்கட்டும். கடவுள் உங்களை எப்படி வழிபட சொல்கிறாரோ அப்படி வழிபடுங்க. அப்புறம் நல்லெண்ணெய், நெய், பெரும்பாலும் இந்த ரெண்டே ஓகே. இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும். சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஒன்றில் நெய் ஒன்றில் நல்லெண்ணெய். ஓகே, சாதாரண நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இந்த நல்லெண்ணெய் ஏற்றுறதுக்குரிய சயின்டிஃபிக் ரீசன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால் அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அதெல்லாம் ஏற்றிக்கலாம். அதெல்லாம் ஏற்றிட்டு நல்ல விதமாக தெய்வ வழிபாடு பண்ணலாம். முடிந்த அளவு தெய்வ ஸ்லோகங்கள் எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நிறைய இருக்குது. தேவாரத்தில் இல்லாத விஷயமே இல்லை, திருவாசகத்தில் இல்லாத விஷயமே இல்லை, ஹனுமன் சாலிசால இல்லாதது இல்லை. ஒவ்வொன்றையும் சொன்னால் சிறப்பாக இருக்கும். Excellent chapter. முருகப்பக்தர்கள் எடுத்துட்டிங்கன்னா திருமுருகாற்றுப்படையில் இருக்குது, விநாயகர் அகவலில் இருக்குது, சிவபுராணத்தில் இருக்குது. பெருமாள் எடுத்துட்டிங்கன்னா நிறைய ருண விமோச்சன ஸ்தோத்திரம் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ, உங்கள் தெய்வத்துக்கிட்ட எது பிடிக்குமோ அதை நீங்கள் தாராளமாக அந்த ஸ்லோகத்தை எடுத்து சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு மேக்சிமம் அந்த நெய்வேத்தியத்தை பண்ணிவிட்டு முடிந்தால் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு, எப்பயுமே பூஜை ரூமில் நம்ம பஞ்சபாத்திரம் இருக்கும், அதில் கொஞ்சம் தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். அது முடிஞ்சால் டெய்லி மாற்றிடுறது நல்லது. இது வந்து பொதுவான கருத்து நான் சொல்கிறது எல்லாம். இந்த பூஜை ரூமில் நிறைய இருக்குது. மகாமேரு வாங்கி வச்சுக்கலாம், வலம்புரி சங்கு வாங்கி வச்சுக்கலாம், அப்புறம் நிறைய இருக்குது. என்ன சொல்கிறாங்க, துளசி செடி வாங்கி வைக்கலாம். நம்மளால் எதெல்லாம் முடியுமோ வாங்கி வச்சுக்கலாம், அதெல்லாம் வச்சுக்கலாம். சில பேர் வெள்ளருக்கு விநாயகர் வாங்கிக்கோங்க. எது வேணாலும் அதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். ஸோ என்னை பொறுத்தளவில் பேசிக்காக இந்த மூணு விஷயத்தை கடைப்பிடிச்சாலே உங்களுடைய பூஜை ரூம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன சப்போர்ட் பண்ணணும்? இன்றைக்கி காலையில் ஒருத்தரை பார்க்கணும், கிருஷ்ணா முகுந்தா அப்படின்னு அவரே ஃபோன் பண்ணுவார். நான் சொல்கிற முறைப்படி கொஞ்ச காலம் நீங்கள் இருந்தால், கொஞ்ச காலம் கழித்து பார்க்கும்போது டெஃபினட்டாக உங்கள் வைப், உங்கள் எனர்ஜி அந்த வீட்டுக்குள்ளேருந்து உங்களுக்கு நிறைய ஒரு அற்புதமான பலன்களை தர வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான பூஜை ரூம் ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ரகசியத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியாச்சு. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.